நான் உங்களிடத்துல ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகணும். லீவ் இருக்கும்போது போகணும். நம்ம பிள்ளைங்களுக்கு எக்ஸ்கர்ஷன் போகிறதுன்னா ரொம்ப பிரியம். அந்த மாதிரி லீவில் நம்ம சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு அந்த மிஷின் ஃபீல்டை காட்டணும். அந்த ஃபீல்டை அவங்க நம்ம பிள்ளைங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஜெனரேஷனுக்கு பிறகு நம்ம பிள்ளைங்க இந்த ஊழியத்தை தாங்குவாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா விளங்குதா? நம்ம தம்பிமார் எப்படி பிலோ 40ல் இருக்காங்களோ, 45ல் இருக்காங்களோ, அதே மாதிரி உங்கள் வீட்டிலையும் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குமாரர்கள், உங்களுடைய குமாரத்திகள், உங்களுடைய மருமக்கள்கள், உங்கள் மருமகன்கள், அவர்களுக்கு உங்களுடைய பாரம் கடத்தி விடப்படணும். அதுக்கு நீங்கள் அவங்கள மிஷின் ஃபீல்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். இப்போ நம்ம சமர்ப்பண பத்திரிகை வருது, நீங்கள் வாசிக்கலாம். ஆனால் உங்கள் பிள்ளைங்க அநேகர் வாசிக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காது. அது என்ன, நம்ம இப்போ நம்முடைய பிள்ளைங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்கும்? உன்னை போய் கண்ணால் பார்த்து நீங்கள் சொல்கிறது சரிதான், நானும் இந்த ஊழியத்துக்காக நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகணும். ஏனென்றால் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் என்பது ரொம்ப முக்கியமானது. ஆண்டவருடைய ஊழியம் என்பது யுகாயுகமாக போக வேண்டிய ஒரு ஊழியம். அதற்கு லீடர்ஷிப் is very important. நமக்கு பிறகு நம்ம பிள்ளைங்க அந்த கிராமங்களை தாங்கணும். நம்ம பிள்ளைங்க ஊழியக்காரராக போகணும். நம்ம பிள்ளைங்க இந்த விஸ்வவாணி ஊழியத்திற்கு இந்த தூண்கள் மாதிரி நமக்கு நிற்கணும். இந்த ஊழியத்துக்கும் ஆண்டவர் அடுத்த 25 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் இந்த ஊழியமும் ஆண்டவருடைய வசனத்தின்படி போகணும். அதுதான் எனக்கு முக்கியம். பார்த்துக்கிடுங்க. நான் வந்து 100 ஆண்டு கொண்டாடுங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். நம்ம ஒரு நாளாவது வெள்ளி விழா, தங்க விழா, வைர விழான்னு வைக்கக்கூடாது. நமக்கு வேண்டிய ஒரே விழா ரெண்டாவது வருகை விழா தான். அதை மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அவர் பெருகவும் நம்ம சிறுகவும். நாங்கள் என்னத்தை செய்தோம் ஐயா? அப்பிரோஜனமான ஊழியக்காரர்கள் ஐயா, செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்யாம போயிட்டோம் ஐயா. இப்படித்தான் நம்முடைய மனம் இருக்க வேண்டுமே தவிர நாங்கள் எப்படி செய்து விட்டோம் என்கிற எண்ணம் வந்துடவே கூடாது. நம்மை மிகைப்படுத்தக்கூடாது, நம்மை பெரிதாக கூடாது. நாலு பேர் நாலு நல்ல வார்த்தை நம்மை பற்றி சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. எல்லாரும் இயேசுவை பார்க்கணும். எமை காண்போர் உமை காண உம் சாயல் எமக்கு வேண்டும். வாழ்த்துகிறேன் இயேசு சுவாமி, வாழ்த்துகிறேன் இக்காலையிலேன்னு அந்த பாட்டெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க தயவுசெய்து இந்த பாட்டெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். கீர்த்தன பாடல்கள் மறந்து போகும் ஒரு காலத்தில் நம்ம இருக்கோம். பாமாலை மறந்து போகும் ஒரு காலத்தில் இருக்கோம். இப்போ ஏன் பாட்டெல்லாம் நீங்கள் பாடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் பாமாலை கீர்த்தனை பாடலை மாதிரி நிரந்தரமாக நிற்க போகும் பாடல் ஒரு பாடலும் இல்லை பிரியமானவர்களே. அதெல்லாம் பரிசுத்தவான்கள் எழுதின பாடல்கள் பிரியமானவர்களே. சபைக்காக எழுதப்பட்ட பாடல்கள், இயேசுனுடைய மகிமைக்காக எழுதப்பட்ட பாடல்கள், இரண்டாவது வருகைக்காக எழுதப்பட்ட பாடல்கள் பிரியமானவர்களே.
அந்த பாடல்களையும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கடத்தி கொடுக்கணும். பைபிளை நம்ம பிள்ளைகளுக்கு கடத்தி கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறது நம்ம பிள்ளைகளுக்கு கடத்தி கொடுக்கணும். சபையை பற்றி அக்கறையை பிள்ளைகளுக்கு கடத்தி கொடுக்கணும். குருமார்களுக்கு மரியாதை கொடுப்பதை பிள்ளைகளுக்கு கடத்தி கொடுக்கணும். பிஷப்மார்களுக்கு மரியாதை கொடுப்பதை பிள்ளைகளுக்கு கடத்தி கொடுக்கணும். நம்முடைய சபை, நம்முடைய ஊழியம், இது எல்லாவற்றையும் நம்முடைய மனதிலே வைத்தால் அதை நாம் பாஸ் பண்ணி விடுவோம், மற்றவர்களுக்கு கொடுப்போம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. இப்ப எங்களோட சேர்ந்து சொல்லணும், குற்றாலமும் இயேசுவின் மூலமாய் உண்டாயிற்று, வேற யார் மூலமும் அல்ல. குற்றாலம் இயேசுவின் மூலமாய் உண்டான இடத்துல நாம் இயேசுவுக்காக வந்திருப்பது இயேசுவுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. வேறு யார் மூலமும் உண்டாகவில்லை, எல்லாம் அவர் மூலமாக, எல்லாம் இயேசுவின் மூலமாக உண்டானது. அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியாததாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கண்ணுக்கு தெரியாதது விசுவாசம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததற்காக உங்களுக்கு நன்றி, உங்களை ஸ்தோத்திரிக்கிறேன் பிரியமானவர்களே. எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் காலையில 5 மணிக்கு முன்னாலே எழும்பி 1 மணி நேரம் ஆண்டவரத்துல காத்திருக்கிறீங்க? முழங்கால் போட முடியும்னா கைவைத்த வேண்டாம், அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள காரியம். நம்ம இவங்க ரொம்ப ஜெபம் பண்றவங்க, அவங்க இப்படி ஜெபம் பண்ணாங்கன்னு நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது, அது முக்கியம் இல்லை. ஆனால் அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான்னு இருக்குது. அதனால நான் உங்கள்கிட்ட நீங்களே உங்க மனசுல கேட்டுக்கொள்ளணும். அது நமக்கும் நம்ம கண்ணுக்கு விளங்காத அந்த இருதயத்துக்கும் உள்ள ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, நம்ம எவ்வளவு தூரம் ஜெபம் பண்றோமோ அவ்வளவு தூரம் இந்த இருதயம் பலப்படும். நம்முடைய இருதயம் நடுங்கக்கூடாது, நம்முடைய இருதயம் தேய்ச்சிடக்கூடாது. நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் சரி நம்ம இருதயம் கலங்கக்கூடாது. அப்படி இருக்கணும்னா அந்த இருதயத்தை ஸ்திரப்படுத்தணும், பலப்படுத்தணும். அதை ஸ்திரப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர் தான், கர்த்தருடைய வசனம் தான். அதனால தான் நீங்கள் காலையிலேயே ஒரு 5 மணிக்கு நீங்கள் எந்த வியாபாரத்துக்கு போனாலும், தோட்டத்துக்கு போனாலும், விவசாயத்துக்கு போனாலும், அல்லது கடைக்கு போனாலும், அல்லது ஒரு ஊருக்கு போனாலும், ஒரு ஆபீஸுக்கு போனாலும், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலும், பள்ளிக்கூடத்துக்கு போனாலும், ஒரு தொழிலுக்கு போனாலும், எங்கே போனாலும் நீங்கள் ஸ்திரத்தோடு போகணும், தைரியத்தோடு போகணும். ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இன்றைக்கு வைத்திருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு நம்ம போகணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களோ பெரிய பிள்ளைங்களோ ஐயா மாரோ அம்மா மாரோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் நடக்கணும். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் நடக்கணும். சின்ன அற்புதமாக இருக்கலாம், பெரிய அற்புதமாக இருக்கலாம். அது நடக்கணும்னா நீங்க அதிகாலையில 5 மணிக்கு முன்னால எழும்பணும். எழும்பி நீங்க கையில பைபிளை எடுக்கணும்.
நீங்க பைபிள் வாசிக்காம நீங்க டெலிவிஷனில் நீங்க நல்ல கிறிஸ்துவ நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வீட்டை விட்டு வெளியே போய் ஒன்றும் கண்டுக்கிட போறதில்லை. டெலிவிஷன்ல எத்தனையோ நல்ல நிகழ்ச்சிகள் வரலாம், அவைகளெல்லாம் ஒரு சைடு டிஷ். ஆனால் மெயின் டிஷ் என்பது உங்களுடைய முழங்கால், நீங்களும் ஆண்டவரும் வசனமும் தான். நீங்களும் ஆண்டவரும் நல்லா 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 இருக்கணும்னா உங்களுக்கு காலைல தனி ஜெபம் வேணும். ரெண்டாவது உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களோட எத்தனை பேர் வீட்டில் குடும்ப ஜெபம் ஒவ்வொரு நாளும் இருக்கு? இது உங்களுக்குள்ள கேட்டுக்கோங்க, நீங்கள் தான் மனசில் வச்சுக்கிடணும். இல்லைன்னா ஐயா எழுமாட்டாலும் அம்மாவும் மகளுமாவது ஒரு பாட்டு பாடி ஜெபம் பண்ணிட்டா கொஞ்சம் ரெண்டாவது கவி மூணாவது கவி பாடும்போது ஐயா தானால வந்து உட்கார்ந்துருவார். விளங்குதா? நீங்கள் அவரை எழுப்பி எழுப்பி நீங்கள் ஜெபம் பண்ணவே முடியாது. நீங்கள் ஆண்டவரே எங்கள் பாட்டின் மூலமாக நீர் முடிய தட்டி எழுப்புன்னா எழுப்பி வந்து உட்காந்துருவாங்க. பையன் வந்து உட்காந்துருவான். குடும்ப ஜெபம்னு செவரை பார்த்து திரும்பி படுத்துக்கிடுவான் சில பையங்க. நீங்கள் பாட்டு பாடி நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பையனும் வந்து உட்காந்துருவான். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு, பிஷப் ஜெபராஜ் சொல்லுவாங்க, கூரை இல்லாத வீடுமாங்க. அவங்க சொன்னதை நான் மறக்க முடியாது. எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும். தனி ஜெபம் இல்லாமல்னா இருதயத்துக்குள்ள எல்லாம் வந்துடும். குடும்ப ஜெபம் இல்லைன்னா வீட்டுக்குள்ள எல்லாம் வந்துடும். அதனாலே தான் நான் தாழ்மையோடு சொல்லுகிறேன், தம்பி தங்கைமார், ஐயா அம்மாமார், அதிகாலையிலே 1 மணி நேரம் கர்த்தருக்கு கொடுத்து விடுங்கள். எல்லாவற்றையும் முடித்துட்டு சமையலை ஆரம்பிங்க, மற்ற வேலைகளை ஆரம்பிங்க, ஆயத்தப்படுங்க. பரீட்சைக்கு படிக்கணுமா, எதுனாலும் சரி, 10 மணி நேரம் நீங்க செய்யக்கூடிய வேலையை 1 மணி நேரத்தில் முடிக்கலாம். உங்களுடைய இருதயம் ஸ்திரமாக இருந்தால் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கிளியராக இருக்கும். உங்க இருதயம் ஸ்திரமாக இல்லைன்னா பிள்ளைங்க அதே பக்கத்தையே 4 மணி நேரம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த பக்கம் திறக்க முடியாது. ஏன்னா மனம் இல்லை. அந்த மனம் வேணும். அந்த மனம் வேணுங்கிறது தான் நம்மால பார்க்க முடியாதது. நம்மளை பார்க்க முடியாதது நம்மளை ஏற்காவிட்டால் நாம் ஏங்க முடியாது. அதனால தான் பைபிள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படுங்கள். அந்த உள்ளான மனுஷன் யார்? இருதயம், ஆத்மா, ஆவி. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை உலகம் அறியவில்லை. ஆகையினாலே தான் இந்த உலகத்தில் இவ்வளவு குழப்பம். இதை விசுவாசிகள் அறிந்திருக்கிறார்கள். ஆகையினாலே தான் விசுவாசிகள் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள்.